ஓம் சுக்கிரமூர்த்தி சுகமிகுவாய் வக்கரம் என்று வரமிகு தருவாய் வள்ளி சுக்கிர வித்தக வேண்டு அள்ளி கொடுப்பாய் அடியற்கருளே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி 10/10/2025 வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை. கிருத்திகை மாலை 5:31 வரை. சதுர்த்தி இரவு 7:39 வரை. இன்றைய யோகம் சித்தி யோகம். கரணம் பவம். நேத்திர 2 ஜீவன் 1. மாலை இரவு வரை சித்த யோகம், பிறகு மரண யோகம். இன்றைய நாள் சங்கடகரா சதுர்த்தி, கிருத்திகை நட்சத்திரம். மிகவும் சிறந்த நாள் இன்றைய நாள். முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரமும் விநாயகப் பெருமானுக்கு உகந்த சதுர்த்தி திதியும் மிக உகந்த நாளாக இன்றைய நாள். இன்றைய நாளில் தெய்வ வழிபாடு செய்ய விநாயக பெருமானையும் முருகனையும் வழிபாடு செய்ய மிக மிக சிறந்த பலனை எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் கைகூடி வரக்கூடிய நாளாக, நன்னாளாக அமையக்கூடும். சிக்கல்கள் இருந்து முழு முழுக்க விடுபட, குடும்ப கஷ்டங்களில் இருந்து விடுபட மிகவும் சிறந்த பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 10:30 வரை. இன்றைய நாள் மிகவும் சிறந்த பலனாக இன்றைய நாள் அமையக்கூடும். மிகவும் சிறந்த நாள். திரும்பவும் சொல்கிறேன், இன்று சதுர்த்தி திதி விநாயகப் பெருமானுக்கு உகந்தது. கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்தது. இரண்டும் ஒரே நாளில் சிறந்து சேர்ந்து வரக்கூடிய மிக சிறந்த நாளாக இன்றைய நாள். இன்றைய நாள் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டிலிருந்து, மூதாதையர் வழிபாட்டில் இருந்து உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வழிபட முருகப்பெருமானும் விநாயகப் பெருமானும் சிறந்த அருளாட்சி கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். இன்றைய குளிகை காலை 9 மணி முதல் 7:30 முதல் 9 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல்